வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே தவர்த்தாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மகா பட்டுமாரியம்மன் ஆலயத்தில் பத்து நாட்கள் உற்சவ திருவிழானது நடைபெற்று வருகின்றது. அதில் ஒன்பதாம் நாளான உற்சவ திருவிழாவில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் அனைவராலும் ஒன்று கூடி காளி ஆட்டமானது சிகப்பு காளி, பச்சைக்காளி, பவளக்காளி ஆகிய காளிகள் வேடமணிந்து ஸ்ரீ மகா பட்டுமாரியம்மன் ஆலயத்தின் அருகே காளி ஆட்டமானது நடைபெற்று வருகின்றது. இந்த காளி ஆட்டத்தை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் உற்சாகத்துடன் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர். இந்த காளியாட்டத்தில் சிகப்பு காளியானது தன் வாயில் சேவலை கவ்வி ஆக்ரோஷத்துடன் ஆடி வருவதை பொதுமக்கள் அனைவரும் திகிலுடன் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர். இந்த காளியாட்டமானது அம்மன் ஆலயத்தின் அருகே காளிகள் ஆக்ரோஷத்துடன் ஆடி வருகின்றனர். இதில் கிராம பொதுமக்கள் பெண்கள் அனைவரும் இறுதியாக ஒன்று கூடி கும்மி அடித்து உற்சாகத்துடன் அம்மனுக்கு கும்மி அடித்து வருகின்றனர். இறுதியாக வான வேடிக்கையுடன் நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது. தமிழ் குரல் செய்திகளுக்காக செய்தியாளர் பி ஜெகதீசன். நன்றி.